Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ யாராவது யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு நல்ல Logo இருக்கணும், ஒரு நல்ல பேனர் இமேஜ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நினைப்பீங்க. அதை எப்படி நம்ம ஈஸியாக ஃப்ரீயாக நம்ம ஒரு பேனர் இமேஜ் எப்படி கிரியேட் பண்ணுறது, லோகோவை எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, எல்லோரும் ப்ளே ஸ்டோருக்குள்ளே வந்துக்கிடுங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் canva அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். கேன்வாங்கிறத சர்ச் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, photo and video editor Canva, அந்த இதை இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. இன்ஸ்டால் ஆகிக்கிட்டும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் ஓப்பனுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறம் சைன்இன் ஜிமெயில்னு கேட்கும், சைன்இன் ஃபேஸ்புக்குங்கிறது இருக்கும். நீங்கள் கண்டினியூ வித் எதுனாலும் கொடுக்கலாம். கூகுள் கண்டினியூ அனாதர் வேணால் நீங்கள் ட்விட்டர் அந்த மாதிரி எதுனாலும் ஓகே லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டினியூ வித் கூகுள், நான் கண்டினியூ வித் கூகுள்னு கொடுக்க போகிறேன். கூகுள் கொடுத்ததுக்கப்புறம் உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபார் you, social media அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் எது எதுனாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், லிங்க்டின் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் நம்மளுக்கு தேவை நம்மளுக்கு Logo அண்டு பேனர் இமேஜ் மட்டும்தான். அதுக்கப்புறம் தம்ப்நெயிலும் வருங்க. தம்ப்நெயிலும் நீங்கள் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம் இதிலேருந்து. அப்புறம் உள்ளே போயிட்டு நீங்கள் யூடியூப் Logo அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப் லோகோன்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த பார்த்தீங்களா ஏகப்பட்ட Logo வரும். இதில் போயிட்டு நீங்கள் இந்த ப்ரோங்கிற இதை மட்டும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியாது. ப்ரோங்கிற ஆப்பை இந்த இதை மட்டும் எடிட் பண்ண முடியாது மக்களே. மித்த எல்லாத்தையுமே நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதில் எதுனாலும் இருக்குது. இதை வந்து இப்போ நீங்கள் இதில் தொடுங்களேன். இது தொட்டிங்கன்னா அந்த பேனா சிம்பிள் மாதிரி, பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கும், அந்த மேஜிக் சிம்பிள் மாதிரி. அதை கிளிக் இதில் போயிட்டு இப்போ உங்களுக்கு தேவையான பேர் எது வேணாலும் சர்ச் பண்ணுங்கள் மக்களே. சும்மா நான் டெக் சவுத் தமிழ் அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் இது இப்படி இப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் இதாகும். கொஞ்சம் ஸ்மால் ஆக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் உண்டு மக்களே. இப்படி அமுக்குனீங்கன்னா ஸ்மால் ஆயிரும். அப்புறம் இப்படி கொஞ்சம் நீளமாக எடுத்து விட்டுக்கிடுங்க. நீளமாக எடுத்து விட்டுக்கிட்டு இப்படி சென்டராக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இது கீழே வந்து நீங்கள் ஸ்டூடியோஸுங்கிறது இருந்தாலும் சரி தான், இல்லாட்டாலும் சரி தான். இதில் போயிட்டு நீங்கள் எந்த Logo வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த Logo கூட வச்சுக்கலாம். இமேஜ் ஆட் பண்ணால் கூட இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. இதில் இப்போ நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு இன்னொன்று இது செஞ்சு காமிக்க மக்களே. இதை கிளியராக பார்த்துக்கிடுங்க எப்படி எப்படி பண்ணணுன்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு இமேஜ் இப்போ ப்ரோ இல்லாத பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிடுங்க. ப்ரோ இருந்துச்சுன்னா அதை எடிட் பண்ண முடியாது, நம்ம அதை Logo க்ரியேட் பண்ண முடியாது. இப்போ போயிட்டு இந்த எதை எடுத்துக்கலாம், அந்த உதாரணத்துக்கு இதை எடுத்துக்கலாமே.
இதை எடுத்ததுக்கப்புறம் உள்ளே போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து நார்மலாக இப்படி தொட்டாலே உள்ளே போயிடும் மக்களே. இதில் போயிட்டு டபுள் டேப் கொடுங்க. டபுள் டேப் கொடுத்தா இதில் போயிட்டு இந்த 2M அவங்கிறத எடுத்துகிட்டு நம்ம தேவையானது நான் இதை கொடுத்துக்கிட்டேன். இதை கொடுத்ததுக்கப்புறம் கீழே இந்த மோர்கன் மேக்ஸ்வெல்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து மேக்ஸ்வெல் அதை டபுள் டேப் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் டெக் சவுத் தமிழ் அப்படின்னு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ஈஸியாக பேனர் இமேஜ் க்ரியேட் பண்ணிக்கலாம் மக்களே. சாரி, Logo க்ரியேட் பண்ணிக்கலாம் மக்களே. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதில் போயிட்டு நீங்கள் டவுன்லோடுங்கிறத கொடுத்தீங்கன்னா ஈஸியாக டவுன்லோட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சேவ் அஸ் இமேஜ்னு கேட்கா, இதில் போயிட்டு கீழே கொடுத்தீங்கன்னா ப்ரிப்பேரிங் your design அப்படிங்கிற மாதிரி லோட் ஆகும். லோட் ஆகப்புறம் ஃபுல்லாக லோட் ஆகிடும். லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேவ் டு கேலரி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும் மக்களே. நெக்ஸ்ட்டு எப்படி பேனர் இமேஜை எப்படி எடிட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. பேனர் இமேஜ் இப்போ பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இது ப்ரோ, அதனால் வராது. இதை எடுத்துக்கலாம் மக்களே. இது உள்ளே போயிட்டு இப்போ இதை பார்த்தீங்களா, இதை எடுத்து நீங்கள் டெலீட் கொடுத்துருங்க. இது தேவையில்லை நம்மளுக்கு. டெலீட் இமேஜுங்கிறத கொடுத்துருங்க. டெலீட் ஃப்ரேமு அதை கொடுத்துட்டு இப்போ டேனி மார்டினன்ஸ் இப்படி இருக்கா, இதை வந்து டபுள் டேப் கொடுத்து டெக் சவுத் தமிழ் அப்படின்னு கொடுத்துக்கிடுங்க. இதில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானது, நீங்கள் என்னென்ன வீடியோ போடுறீங்க, என்ன கண்டென்ட்டை பற்றி போடுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையானது. இப்போ நான் உதாரணத்துக்கு லேட்டர் அப்புறம் எப்படி இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இதில் போயிட்டு நீங்கள் அதே மாதிரி என்னென்ன வேணுமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம் மக்களே. இது சும்மா இந்த மாதிரி எதுனாலும் கொடுத்துக்கிடுங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் இதில் போயிட்டு சேவ்னு கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி மேலே இந்த கேலரி இந்த டவுன்லோட் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போய் சேவ்னு கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி லோட் ஆகும். சேவுங்கிறது அழகாக சேவ் பண்ணிடலாம் மக்களே. இது ரொம்ப ஈஸியான மெத்தட் மக்களே. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் எப்படி Logo க்ரியேட் பண்ணுறது, எப்படி பேனர் இமேஜ் க்ரியேட் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்த்தோம் மக்களே. இது ரொம்ப சிம்பிள் ஸ்டெப் தான். யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.